Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பாகு பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் வெள்ளை உருட்டு உளுந்து, ரெண்டையும் சம அளவில் எடுத்துக்கணும். 1:1ங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கணும். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு 2 மணி நேரம் ஊற விடணும். இந்த அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். மாவு மட்டும் ரெடியாக இருந்தாலே போதும், இந்த பணியாரம் உடனே பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு காலியான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அந்த மூடியில் மட்டும் ஒரு ஓட்டை ஒன்று போட்டிருக்கேன். இப்போது இந்த பாட்டிலில் தான் நம்ம மாவு ஊற்றி பணியாரம் பண்ண போகிறோம். ஒரு ஃபனல் வச்சு இந்த பாட்டிலில் மாவு வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபனல் வச்சு ஊற்றும் போது வந்து மாவு எதுவுமே சிந்தாது, நமக்கு வந்து டைரெக்டாக வந்து ஃபில் ஆயிரும். இதை சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், மாவு அரைக்கும் போது இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்குங்க. இப்போ பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 கப் சுகர், 500 ml தண்ணி சேர்த்து நல்லா கரைய விடணும். இந்த பாகில் ஃப்ளேவருக்காக ஒரு 2-3 ஏலக்காய் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆகி ஒரு கம்பி பாகு வந்தால் போதும், நம்மளோட பாகு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம எண்ணெயில் வந்து பணியாரத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ராப்பராக ரவுண்ட் ரவுண்டாக ஷேப்பாக இருக்கணும்லாம் இல்லை, நாம் பண்ணுறது தான் பணியாரம். ஒவ்வொரு பணியாரமும் ஒவ்வொரு ஷேப்பில் தான் இருந்தது. ஆனால் நமக்கு டேஸ்ட் வைஸாக எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். பொரித்து எடுத்த பணியாரத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகுல சேர்த்துற வேண்டியதான். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் பாகுல போட்டாலே போதும், நம்மளோட பாகு பணியாரம் ரெடி ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா இனிப்பாகவும் நல்லாயிருக்கும்.
நீங்களும் வீட்டில் இந்த பாகு பணியாரத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.